வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல maamannan trailer release ஆகியிருக்கு பார்த்தீங்களா? இதை தான் முழுக்க முழுக்க டீகோட் பண்ண போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். தமிழக சினிமா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க படம் தான் மாமன்னன். ஏன்னா அந்த படத்தில் நடிச்சிருக்க vadivelu அவர்கள், Udhayanidhi Stalin அவர்கள், ஃபகத் ஃபாசில் அவர்கள், கீர்த்தி சுரேஷ் அவர்கள், இவங்களை எல்லாம் காட்டிலும் ஒரு எதிர்பார்ப்பு யார் மேலே இருக்குன்னா Mari Selvaraj அப்படின்ற ஒரு தன்னிகர் இல்லாத இயக்குனர் மேலே. எடுத்த ரெண்டு படமும் தரமாக கொடுத்திருந்தாப்புல. அதை தாண்டி வர்ற மூணாவது படம் தான் இந்த மாமன்னன். அப்பேற்பட்ட படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகியிருக்கு. அந்த ட்ரெய்லரில் வந்திருக்க முக்கியமான விஷயங்களை பற்றி தான் பல விஷயங்கள் தொடர்ந்து நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி Mari Selvaraj அவர்களே சொல்லியிருந்த விஷயத்தை நான் இங்கே பதிவு பண்ணிட்டு ஆரம்பிக்கிறேன். பரியேறும் பெருமாள், கர்ணன் இந்த ரெண்டு படங்களை நான் இயக்கிறதுக்கு தேவர் மகன் படம் தான் காரணமாக இருந்துச்சு. கமல் சாரோட அந்த படம் எனக்கு ஏற்படுத்திய தாக்கம் தான் நான் இந்த ரெண்டு படங்களை எடுக்க காரணமாக இருந்ததா Mari Selvaraj அவர்களே பதிவு பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி தான் என்னோட மூணாவது படமான இந்த மாமன்னன் இருக்குல்ல, இதை எடுக்கிறதுக்கும் அதே தேவர் மகன் தாக்கம் தான் காரணம்னு அவர் ஓப்பனாக சொல்லியிருக்காருங்க. இந்த தேவர் மகன் படத்துல இசைக்கு கேரக்டர் இருக்குல்ல, யாருமே மறந்துருக்க மாட்டோம். ஆக்சுவலாக ஒரு சின்ன விஷயம்தான் பெரிய விவகாரமாக மாறும் அப்படின்றத Mari Selvaraj அவர்கள் படத்துல நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு இந்த பரியேறும் பெருமாள் படத்துல அந்த புரோட்டகனிஸ்ட் கேரக்டர் கதிர் இருக்கார்ல, அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு போவார். அங்கே வந்து அவரை நீ ஒடுக்கப்பட்டவன் தானே, நீ எதுக்கு உள்ள வரேன்னு சொல்லிட்டு சாதிய வன்முறை அவர் மேலே கட்டவிழ்த்து விடுறது, எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்த இதெல்லாம் பண்ணுவாங்க. இது போல நடக்கிற ஒரு விஷயம் தான் அந்த படத்துல பெரிய இம்பாக்டா கிளைமேக்ஸ்ல கொண்டு போய் விடும். இதே மாதிரி கர்ணன் படத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பேருந்து நிற்காம போகும் அந்த பகுதி மக்களுக்காக ஒரு பையன் சார்ந்து அந்த பேருந்து அடிச்சு உடைக்க போய் தான் அந்த கிராமத்தையே போலீசார் சூறையாடுற அளவுக்கு பெரிய விவகாரமா மாறும். ஸோ இதே மாதிரி தான் இந்த தேவர் மகன் படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலை திறப்பாங்க. திறக்கிறது இசைக்கின்ற கேரக்டர்ல பண்ணியிருந்தா vadivelu அவர்கள். அதுக்கப்புறம் தான் பெரிய பிரச்சனைகளே அந்த கதையில வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த சின்ன சின்ன தீப்பொறி இருக்குல்ல, அது எந்த அளவு பெரிய தீயா மாறும் அப்படின்றது ஒரு ஒரு ஸ்கிரீன் பிளே நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேவர் மகன் கொடுத்த தாக்கம்னு சொன்னார் பார்த்தீங்கன்னா ரெண்டு படத்துக்கும் இப்போ ஒன்று புரிஞ்சிருக்கும் அந்த தாக்கம் எங்க வந்து நின்றுருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அப்பேற்பட்ட இசைக்கு கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டர் வளர்ந்து பெரிய ஆளானா என்னவாகும், இதுதாங்க மாமன்னன் கதை அப்படின்னு சொன்னவர் இந்த படத்தோட டைரக்டர் Mari Selvaraj அவர்கள். இவர் சொன்ன அந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட ஓப்பன் பண்ணிட்டல, இதை மைண்ட்ல ஒரு பக்கமா வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து அந்த ட்ரெய்லர்ல இருக்க மறைமுக குறியீடுகள், மற்ற விஷயங்கள், நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சால விஷயங்கள் எல்லாத்தையும் தொகுத்து நான் வழங்குறேன். ஷோ முடிவுல நான் முதல்ல சொன்ன பாருங்க Mari Selvaraj சொன்ன விஷயம், அதையும் இந்த நம்மளோட டீகோட்ஸையும் கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு புதிய புரிதலே கிடைக்கும். ரைட்டு, இந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா முதல்ல கதைக்களம் அப்படின்ற ஒன்றத்தை நம்ம தேடி பயணிப்போம். அப்படி தேடி பயணிக்கிறப்ப ரெண்டு ஃப்ரேம் கண்ணில் மாட்டுச்சுங்க. அதில் ஒரு ஃப்ரேம் Udhayanidhi Stalin அவர்கள் இந்த பைக்கை ஓட்டிட்டு வருவார்ல, அப்போ அதில் இருக்க நம்பர் பிளேட் ஒன்று, அதில் டிஎன் தேர்ட்டி த்ரீ ஜீரோன்னு ஆரம்பிக்கும். ஆக்சுவலாக இந்த நம்பர் பிளேட் இருக்குல்ல, சேலம் வெஸ்ட் பகுதி இருக்குல்ல, அதை குறிக்கிற நம்பர் பிளேட்டு. ஸோ நம்ம டவுட் வந்துச்சா, ஒருவேளை சேலத்தை மையப்படுத்தின கதையாக இருக்குமோ, கதைக்களம் அங்கதானோன்னு நினச்சிட்டே இருக்கும்போது தான் இந்த ஒரு ஃப்ரேமும் கண்ணில் மாட்டுச்சு. அதில் சேலம்ன்ற பேரே வந்திருக்கும். ஆக்சுவலாக யாரையோ தாக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே கேமரா டில்ட் பண்ணும்போது தான் சேலம் என்எம் ஆர்கேட் அப்படின்னு இருக்கும். ஸோ சேலமில் இருக்க ஒரு ஷாப் நம்ம எடுத்துக்கலாம். இந்த நம்பர் பிளேட்டை இதையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப இந்த கதைக்களம் ஒருவேளை சேலமாக இருக்கலாம். அது எப்படி இப்போ வேறு எதனா ஊராக கூட இருக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி மட்டும் எப்படி பொருத்தி பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு இன்னொரு மறைமுக காரணம் ஒன்று இருக்குங்க. அதாவது இந்த மாமன்னன் படத்தோட கதை சார்ந்து அரசியல் புரசலாக பேச ஆரம்பிச்சிருந்தாங்களா இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில். அப்போது தமிழ்நாட்டோட மேற்கு மாவட்டத்தில் நடக்கிற அரசியல் இருக்குல்ல, இதை வெளிக்கொணர்ற ஒரு படமாக மாமன்னன் கதை இருக்கலாம் அப்படின்னு பல பேரும் பேசினாங்க. அதையும் இதை கனெக்ட் பண்ணி பாருங்க. சேலம் அப்படின்றது மேற்கு மாவட்டங்களில் ஒன்று தான் நம்ம தமிழ்நாட்டில். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு இந்த சந்தேகம் வரதா செய்து கதைக்களம் சேலமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ கதைக்களம் சார்ந்து ஓரளவு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம சிற்றறிவு கட்டின மாதிரி. அடுத்து கொஞ்சம் அப்படியே எலாபரேட்டாக போகலாம். அந்த ட்ரெய்லரோட ஆரம்ப காட்சியே இதுதான். நடிகர் வடிவேலு அவர்கள் ஒரு தேர்ட்டி ப்ளஸ் ஏஜ், ஃபார்ட்டிக்குள்ளே அதிகபட்சம் ஓகேவா, அந்த தோட்டத்தில் இருக்காப்புல. அவர் கூட ஒருத்தவங்க இருக்காங்க, மேபி அவரோட மனைவியாக இருக்கலாம், கூட ஒரு பையன் அவரோட மகனாக இருக்கலாம், ஓகேவா, மேபி தான் இருக்கலாம். இந்த ஒரு ஷார்ட்டை காட்டுறப்ப அங்கே இருக்க மக்கள் நடனம் ஆடிட்டு இருப்பாங்க சந்தோஷமா. பேக்ரவுண்டில் வடிவேல் சாரோட வாய்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கும். அதில் என்ன நம்ம டைலாக் ப்ரொனவுன்ஸ் பண்ணப்பட்டிருக்கோம், நான் பாடிக்கிட்டு இருக்கிறது ஒரே பாடலாக இருக்கலாம், அதை நான் வாழ்நாள் முழுவதும் பாடுவேன், என் வயிற்றுல இருந்து குடலை உருவி ஓரிலை யாழா மாற்றி அதை தெரு தெருவா மீட்டி வருவேன்னு அந்த டைலாக் இருக்கும். சொல்லும் போதே ஒரு மாதிரி ஆகுதுங்க எனக்கு. ஆக்சுவலாக எந்த அளவுக்கு அந்த டைரக்டர் மனசுல ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்ந்து ஒரு விதை இருந்தா இது போல வார்த்தைகளை அவரால் கொண்டு வந்திருக்க முடியும். Hats off. ஆக்சுவலாக இதை வடிவேல் சாரோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்காதீங்க, இயக்குனர் Mari Selvaraj இருக்கார்ல, அவரோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பாருங்க. என்னோட இன மக்களுக்காக நான் தொடர்ந்து படம் எடுப்பேன்ப்பா, நீ பார்க்குறே இல்லையோ நான் தொடர்ந்து படம் எடுத்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு கடைசி காலம்னு ஒன்று இருந்தாலும் அப்போ நான் படம் எடுக்கிறதா இருந்தாலும் நான் இதை பற்றி தான் எடுப்பேன் அப்படின்னு அவர் ஆணித்தரமா வடிவேல் சாரோட வாய்ஸை பயன்படுத்தி இங்கே சொல்லியிருக்காரு. இதை தான் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்ந்து படம் எடுக்கிறதுல முக்கியமான இயக்குனர் Mari Selvaraj அவர்கள். அவர் இந்த லைன்ஸோட ஒத்து போறதா இருந்தா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. நான் பாடிக்கிட்டு இருக்கிறது ஒரே பாடலா இருக்கலாம். அதாவது Mari Selvaraj அவர்கள் என் படங்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு, ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்ந்ததா இருக்கு, அதை நான் வாழ்நாள் முழுவதும் பாடுவேன். இதே மாதிரி படங்களை தான் நான் லைஃப் லாங் எடுத்துக்கிட்டே இருப்பேன். என் வயிற்றுல இருந்து குடலை உருவி ஓரிலை யாழா மாற்றி அதை தெரு தெருவா மீட்டி வருவேன். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, என் உயிர் போகிற சூழல் வந்தாலும் இது போன்ற படங்களை மட்டும்தான் நான் கொடுப்பேன் அப்படின்றத ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. இந்த ட்ரெய்லரில் அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது, அதே ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாரும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே வடிவேல் சார் தலைமையில். அப்போ சோற்று பகுதியில் ஒரு வட்டம், அதுக்குள்ள நட்சத்திரம், அதில் ரெண்டு நிறங்கள் பிரியும், மேலே ஒரு நிறம் கீழே ஒரு நிறம்.
ஆக்சுவலாக நம்ம அசம்ஷன் சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த படத்தில் நடிகர் வடிவேலு அவர்கள் ஒரு அரசியல்வாதியாக வரலாம். அவர் சார்ந்த கட்சியோட சின்னமாக அது கண்டிப்பாக இருக்கலாம். அந்த கொடியில் இருக்க சின்னமாக கூட அது இருக்கலாம். ஏன்னா அது வெறும் ஸ்டாராக இருந்தால் பெருசாக நம்ம கேர் பண்ண போகிறதில்ல. ஆனால் ரெண்டு நிறங்களை கொடுத்துருக்காங்க மேலேயும் கீழேயும். ஸோ இதனால தான் சந்தேகம் பெருசாக வலுக்குது. கருப்பு, சாம்பல், இது ரெண்டும் தான் அந்த நிறங்கள். இது வேற லெவல் ஃப்ரேமுங்க. இந்த பரியேறும் பெருமாள் படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு ஃப்ரேம் ஒன்று அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி காட்டுவாப்புல Mari Selvaraj அவர்கள். லிட்டரலாக அதை எனக்கு ரெசம்பிள் பண்ணுற மாதிரி தான் இந்த ஒரு ஃப்ரேமை பார்க்குறேன். வடிவேலு கேரக்டர் இந்த பக்கம் பார்த்தோன்னா அவரோட பையன் இப்போதைக்கு நம்ம எடுத்துக்கலாம், பையன் தான் நினைக்கிறேன், பார்க்கலாம். இடையில ஒரு சூரியனுங்க. ஆக்சுவலாக இதை நீங்கள் கனெக்ட் பண்ணி கூட பார்க்கலாம். அதாவது வடிவேலு அவர்களோட மகன் இருக்கார்ல, இந்த படத்தில் உதயநிதி நம்ம எடுத்துக்கலாம். இப்போதைக்கு மகனை நம்ம எடுத்துக்கலாம், படம் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அவரோட ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அப்பாவுக்கு அப்புறம் பையன், இந்த தன்னை சார்ந்து இருக்க மக்கள் சார்ந்து ஓடுவாரு நம்பிக்கை இருக்கிற ஒரு பையன். அவரோட உதயம் இருக்குல்ல, சூரிய உதயத்தை கூட கம்பேர் பண்ணுற மாதிரி இதை நம்ம எடுத்துக்கலாம். இது ஆக்சுவலாக பிளாக் அண்ட் ஒயிட்ல வர்றதுனாலேயே மேபி ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ் இந்த படத்தில் ட்ராவல் ஆகலாம்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது நம்ம கொஞ்சம் காட் லெவலுக்கு டீகோட் பண்ணுறதா இருந்தால் இன்னொன்று சொல்லலாம். Udhayanidhi Stalin அவர்கள் இவர் ஒரு படத்தில் நடிக்கிறாருன்னா சாதி சம்பந்தமான டைலாக்ஸை ஓப்பனாக அடிப்பாங்க டைரக்டர்ஸ், பெருசாக எதிர்ப்புகள் இருக்காதுன்னு சொல்லிட்டு. இந்த படத்தை எடுக்கிறது Mari Selvaraj அவர்கள், அரசியலை அப்படி பேசுறவர். அவருக்கெல்லாம் Udhayanidhi Stalin அவர்கள் கிடைச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக அரசியல் பெருசாக வெளிப்படும். எனக்கு தெரிஞ்சு உதயசூரியன் சின்னம் இருக்குல்ல, மேபி Udhayanidhi Stalin அவர்களோட ரைஸா கூட இதை அவங்க போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணிருக்கலாம், யாருக்கு தெரியும். அடுத்து இந்த ஃப்ரேம் மிரட்டலான ஃப்ரேமுங்க, ஃபகத் ஃபாசில். ஆக்சுவலாக ஒரு நடிகன்னா அந்த நடிகனோட எல்லா உடல் உறுப்புகளும் நடிக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, ஆகச்சிறந்த மகா கலைஞர்கள். அந்த ஒரு விஷயம் இவருக்கு ஆகச்சிறந்த வகையில் பொருந்தவங்க. கண்கள் அப்படி நடிக்கும். அவர் நடிக்கிற படத்துல அவரோட அந்த கை கால் அசைவுகள் இதெல்லாம் விட்டுருங்க, புருவத்தோட அசைவு கூட விட்டுருங்க, அந்த கண்கள் இருக்குல்ல அதை மட்டும் நோட் பண்ணி பாருங்க, அப்படி நடிக்கும். அந்த கேரக்டரை மனுஷன் அப்படியே வாழ்வாப்புல எந்த படத்துல நடிச்சாலும். ஆனா ஆரம்ப காலத்துல அவர் உள்ள வந்தப்ப இவர் டைரக்டர் பையன் தானே ஈஸியா உள்ள வந்துட்டாரு, இவருக்கு என்ன தெரியும் அது இதுன்னு அவர் நடிச்ச மொதல் படத்துல அவ்வளோ பெரிய இழுக்குகள், அவ்வளோ பெரிய அவமானங்கள் அந்த மனுஷன் சந்திச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் சினிமாவே தேவலடா சாமின்னு போயிட்டு என்னென்னவோ பண்ணி கடைசியில மனுஷன் திரும்ப சினிமாக்குள்ள வந்தாருங்க. அப்ப வந்தவர் இப்ப வரைக்கும் நிலைச்சு நிற்கிறாரு. நடிப்புனா இதுதான் காமிச்சுக்கிட்டு இருக்காரு. நடிக்கவே வரணும்னு முதல்ல விமர்சனம் பண்ணப்பட்ட ஒரு நடிகர் தான் ஃபகத் ஃபாசில். ஆனா இப்ப பாத்தீங்களா சிம்ம சொப்பனமா இருக்காரு. இந்த ஒரு ஃப்ரேம்ல சூப்பரா ஒரு எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்திருப்பாருங்க. இதுல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது அவரோட கையில ஒரு மோதிரம் போட்டிருப்பாப்புல, அதுல ஒரு சின்னம் இருக்கும். ஸோ ஆப்வியஸ்லி இந்த படத்துல இவரும் அரசியல்வாதியாக தான் வருவார்னு நினைக்கிற தோற்றத்தை வச்சு சொல்றேன், இந்த மோதிரத்தை வச்சு சொல்றேன். ஆனா இது ஸ்டார் சிம்பிள் மாதிரி எனக்கு தெரியலங்க. ஒருவேளை அந்த ஃப்ரேம் அப்படி பார்க்கறதுனால லாங்ல இருக்கிறனால மேபி சரியா பிடிபடல என்ன தெரியல, ஆனா எனக்கு ஸ்டார் சிம்பிள் மாதிரி தெரியல. ஸோ நடிகர் வடிவேலு அவர்கள் இந்த ஸ்டார் சின்னத்தை ஏந்தின கட்சியிலையும் இவர் அந்த கட்சிக்கு எதிர்கட்சியோட அந்த அணியில இருக்காம ஒரு அரசியல்வாதியாக கூட நம்மளால ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். அடுத்து இந்த ஒரு ஃப்ரேமு Mari Selvaraj அவர்கள் படத்துல இந்த மாதிரி நாய்கள் இருக்குல்ல, இந்த நாட்டு நாய்கள் சார்ந்து அதுக்கெல்லாம் தனியாக ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. இந்த ட்ரெய்லர்லையும் ட்ரெய்லர் ஆரம்பிச்சு கடைசி முடிகிற வரைக்குமே ஒரு பையனை நாய் துரத்திக்கிட்டு இருக்க மாதிரியே காமிச்சிட்டு இருப்பாரு. அது எதுக்காக உருவகப்படுத்துறாருன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ஒடுக்கப்பட்ட மக்களை சில ஆளை நினைக்கிறவங்க எந்த அளவு துரத்துறாங்கன்றதான் நம்ம அப்படி எடுத்துக்க முடியும் நம்புறேன். நீங்களும் அப்படிதான் நினைப்பீங்கன்னு பாக்குறேன். ஓகே, ஆக்சுவலாக இந்த ஒரு உருவகம் என்னன்னா, இந்த பரியேறும் பெருமாள் படத்தில் ஒரு கருப்பியை கொன்னுடுவாங்க. அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். என்னன்னா அதுக்கப்புறம் சுற்றி சீக்வன்ஸ் ட்ராவல் ஆகும்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஃப்ரேமுக்கு முன்னாடி அந்த ஃபகத் ஃபாசில் கேரக்டர் இருக்குல்ல, துப்பாக்கியில் ஒருத்தரை சுடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு கருப்பியை சுட்டா ஒட்டுமொத்த கருப்பியும் சேர்ந்து வரும். ஒடுக்கப்பட்ட ஒருத்தனுக்காக ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களும் திரள்வாங்க அப்படின்றத அவரு ப்ரொஜெக்ஷனாக இங்கே உருவகப்படுத்தி கொண்டு வந்திருக்காருன்னு தெரியல, அவருக்கு தான் வெளிச்சம். அடுத்து இந்த ஒரு ஃப்ரேம், இது ஆக்சுவலாக ஒரு இடத்தையே அடித்து உடைக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஃபுல்லாக அங்கே இருக்க டோர்ஸு ஜன்னல் எல்லாத்தையும் போட்டு அடித்து உடச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தற்காப்பு கலையெல்லாம் கற்றுக் கொடுக்கிற ஒரு பயிற்சியகமாக மேபி இருக்கலாம். இதில் இந்த தற்காப்பு கலை சார்ந்த ஒரு சில போசஸ்லாம் இருக்குல்ல, அதை கொடுக்குற மாதிரி மாணவர்கள் இருக்கிற ஃபோட்டோஸை நம்மளால பார்க்க முடியும். ஸோ இது தற்காப்பு கலையை பயிற்றுவிக்கிற ஒரு இடமா இருக்கலாம். இந்த படத்துல மாமன்னன் படத்துல தற்காப்பு கலை சார்ந்த ஒரு விஷயம் வருதுன்னா அதுவே புதுசா இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபகத் ஃபாசில் ஒரு டயலாக் ஒன்று பேசுவாருங்க அந்த ட்ரெய்லர்ல, இந்த பதவியும் பவரும் மாறுறதுக்கு நாம எவ்வளவு கஷ்டப்பட்டோம் ஞாபகம் இல்லை, மறந்துட்டியா அப்படின்ற மாதிரி கோவமா கேட்பாப்ல. ஸோ இந்த பதவியும் பவரும் இதுக்கு முன்னாடி வேற யாருக்கிட்டே இருந்திருக்கு. அது ஒரு வேளை இவருக்கு எதிர்த்தரப்பு கட்சியா வடிவேலு அவர்கள் கட்சி இருக்கலாம்னு சொல்லப்படுதுல, அவங்க கிட்ட பவர் இருந்திருக்கலாம், அதுக்கப்புறம் இவங்க கிட்ட மாறி இருக்கலாம், இவங்க ஆளுங்கட்சியா வந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். ஒரு டயலாக் பேஸ் பண்ணி சொல்றேன். ஒடுக்கப்பட்ட மக்கள் கிட்ட இருந்த அதிகாரம் அதுக்கப்புறம் அவங்கள ஆள நினைக்கிறவங்க கையில போயிருக்குல்ல, இதை போர்ட்ரே பண்ற மாதிரி இந்த வசனம் அமைஞ்சிருக்கலாம். இந்த மனுஷன் கண்ணிலேயே பெர்ஃபார்ம் பண்றது ஒரு ஒரு ஃப்ரேம்லேயே பார்த்து ரசிக்கலாம் போல இருக்கு. இங்க கூட பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. முதல்ல வடிவேலு அவர்கள் சார்ந்த கட்சி இருக்குல்ல, அதோட சின்னமா சொல்லி நாம ஒரு விஷயம் சந்தேகமா சொல்லியிருந்தது இந்த கருப்பு சாம்பல் நிறம், இதை பேஸ் பண்ணின்னு சொல்லிட்டு. இந்த ஃப்ரேமில் ஆக்சுவலாக ஃபகத் ஃபாசில் கேரக்டர் இருக்குல்ல, அவரே தன்னோட படத்தை தானே பார்த்து ரசிக்கிற மாதிரி இதை காமிச்சிருப்பாங்க இந்த ஃப்ரேமில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜயகுமார் அவர்கள், அவரு கூட ஃபகத் ஃபாசில் இருக்க மாதிரி. ஸோ விஜயகுமார் அவர்கள் அந்த கட்சியில் பெரிய போர்ஷனில் இருக்கலாம், மேபி தலைவர் கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். இவங்க அணிஞ்சிருக்க துண்டு இருக்குல்ல, அதை நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கருப்பு மஞ்சள் நிறம். வடிவேலு அவர்கள் பார்த்தீங்கன்னா அது சார்ந்து கருப்பு சாம்பல், இங்கே கருப்பு மஞ்சள். ஸோ ஒரு கட்சி ரெண்டா பிளவுபட்டிருக்கோ அப்படின்ற ஐயப்பாடம் நமக்கு வருது. படம் பார்த்தா தான் இதுவும் புரியும். Mari Selvaraj அவர்கள் படமா இருக்கட்டும், பா ரஞ்சித் அவர்கள் படமா இருக்கட்டும், புத்தர் குறியீடு இல்லாமல் இருக்கும். இங்கே வந்திருக்கு. இந்த படத்துல ஒரு டைலாக் ஒன்று வடிவேலு அவர்கள் பேசுவார். சின்ன பசங்களை போட்டு அடிச்சிட்டு இருக்கான் அவன், எல்லாருமே வெறி பிடிச்ச அலையணுமா அப்படின்னு கேட்பாருங்க. அதுக்கு அடுத்த ஃப்ரேமு இந்த ஒரு ஃப்ரேம் தான். இங்கே வடிவேல் சார் அவர்களை அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் காமிச்சிட்டு பின்னாடி ஒரு புத்தர் ஸ்டாச்சு இருக்கும், அதை ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிருப்பாங்க. அதாவது இதுக்கப்புறமும் நம்ம அமைதியாக தொடரலாமா, இல்லைனா அவங்க அடிக்கிற அடியை திருப்பி அடிக்கிறதுக்கு நாம தயாராகலாமா, இதை சார்ந்து யோசிக்கிற மாதிரி தான் ஒரு வெயிட்டான ஃப்ரேமாக இதை பார்க்க முடியுது. இந்த மாமன்னன் படத்தில் ஏதோ ஒரு கோபம் ஏற்பட்டு இதன் மூலமாக கிராமத்தை அடித்து உடைக்கிற மாதிரி ஒரு பர்டிகுலர் சீனை பார்க்க முடியும். ஏன்னா ஒரு வீட்டை மட்டும் அடித்து உடைக்கிறாங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் சாப விடலாம். ஆனால் அங்கே ஒரு நாலஞ்சு பெண்கள் ஒன்று திரண்டு ஃபுல்லாக மண் அள்ளி சாப விட்டுக்கிட்டு இருப்பாங்க இந்த வீடெல்லாம் அடித்து உடைக்கிறத பார்த்து. ஸோ கிராமத்தையே அடித்து உடைக்கிற ஒரு ஃப்ரேமையும் இந்த படத்தில் நம்ம பார்ப்போம்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணலாம்.
ஒரு போட்டியில் கேரக்டர் ஒன்று சொல்லுங்க, இந்த கேரக்டர் உங்கள் அப்பாவை பார்க்கும்போதே சொன்னேன் உங்கள் பையன் யுத்தத்தை சந்திப்பான்னு சொல்லிட்டு அப்படின்னு Udhayanidhi Stalin கேரக்டர் கிட்ட இந்த கேரக்டர் சொல்கிற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று வந்திருக்கும். அடுத்ததே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளேம் பயங்கரமாக இருக்கும். உதயநிதி கையில் ஆயுதத்தோடு நிற்பார். அப்போ ஒரு நெருப்பு தகதகன்னு எரிஞ்சிட்டு இருக்கும், அதை காட்டுவாங்க, ஒரே ஃப்ரேமில் காட்டுவாங்க. So Vadivel character, it means உதயநிதியோட அப்பாவை இந்த படத்தில் அவர் பண்ணியிருந்தாருன்னா அவர் கொல்லப்பட்டிருக்கலாம். அவருக்கு பிற்பாடு அந்த சாவுக்கு நீதி கேட்டு உதயநிதி கையில் ஆயுதத்தை எடுத்தாரா? இந்த கேள்விதான் ரைஸ் ஆகுது இந்த டைலாகையும் அந்த ஃப்ரேமையும் பார்க்குறப்ப. இது வேற லெவல் ஃப்ரேமுங்க. அதாவது இந்த ஒரு ஃப்ரேமுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குதிரை மேலே ஃபகத் ஃபாசில் அப்படியே வளம் வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. லிட்டரலாக ஒரு மன்னர் மாதிரி, ஒரு மன்னர் துணியில் வச்சுக்கோங்களேன் ஆள்றது. அடுத்த ஃப்ரேம்லேயே பார்த்தீங்கன்னா இது போல் அங்கே எதிரில் இருக்க முழு நிலத்தையும் பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு நிற்பார். யோசிக்கிற விஷயத்தை இங்கே நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்க முடியும். இந்த அடக்கியாளும் மனநிலை கொண்ட ஒரு நபராக இவர் அந்த படத்தில் Mari Selvaraj போர்ட்ரே பண்ணியிருக்காரோ அப்படின்ற சந்தேகம் தான் இந்த ஃப்ரேம் நமக்கு ஏற்படுத்துது. Mari Selvaraj அவர்களோட அந்த கர்ணன் படம் இருக்குல்ல, அதில் லால் அவர்களை பயங்கரமாக பயன்படுத்தியிருப்பார். அவ்வளோ சூப்பராக நடிச்சிருப்பார் லால் அவர்கள், வாழ்ந்திருப்பார் உண்மையில அந்த கேரக்டரை வாழ்ந்திருப்பார். அதே லாலை இந்த படத்துலையும் Mari Selvaraj அவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க, ஒரு அரசியல்வாதியாக பயன்படுத்தியிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக வடிவேல் அவர்கள் இவர்கிட்ட போய் முறையிடுற மாதிரி இருக்கும், இது போல் நடந்துட்டு இருக்கு அது போல் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஸோ அரசியல் அந்த கட்சியில வடிவேல் அவர்களுக்கு மேலே இவர் இருக்கலாம், யாருக்கு தெரியும், அந்த கட்சியோட தலைவராக கூட இருக்கலாம். அதுவும் இந்த ஃப்ரேம்ல டேபிள் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கொடி வச்சிருப்பாங்க, கட்சி கொடி தான் நினைக்கிறேன். கருப்பு சாம்பல் நிறம் இருக்குல்ல, அது இங்கே வந்துடுதுங்க. நம்ம ஆரம்பத்தில் கனெக்ட் பண்ணியிருந்தோம் அந்த விஷயம் இங்கே வந்து நிற்கிது. ஸோ கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு அந்த கட்சியோட கொடி நிறம் கருப்பு சாம்பல் நிறம் தான். அதே மேடை மேலே பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாரோட ஸ்டாச்சு சின்னதாக ஒன்று வச்சிருப்பாங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், Udhayanidhi Stalin அவர்கள் படம் கண்டிப்பாக உள்ள வரும்னு சொல்லிட்டு. ரைட்டு. இன்னொரு பக்கம் வடிவேல் அவர்கள் முறையிட்டதை தொடர்ந்து இந்த ஒரு ஃப்ரேமை காட்டுவாங்க, அவர் சொன்ன விஷயங்களை அவர் மேலே கொண்டு போகிற மாதிரி. ஆனால் அவர் என்ன சொன்னார், அவர் என்ன விஷயம் மேலே கொண்டு போக ட்ரை பண்ணுறாரு, இதெல்லாம் படம் வந்தால் மட்டும்தான் நமக்கு ரிவியல் ஆக வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இது வேற லெவல் ஃப்ரேமுங்க. ஆக்சுவலாக இந்த வீடுன்றது இவங்களோட வீடாக தான் இருக்கணும், வடிவேல் அவர்கள் வீடாக தான் இருக்கணும். எதை வச்சு சொல்கிறேன்னா, அங்கே ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த புத்த ஸ்டாச்சு இருக்கு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துருந்தோம் பாருங்க, வடிவேல் சார் அவர்கள் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருப்பார், பின்னாடி அந்த ஸ்டாச்சு மட்டும் ஃபோக்கஸில் இருக்கும்னு அந்த சிலை அங்கே இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா வடிவேல் அவர்கள் முறையிட்டார்ல அந்த லால் அவர்கள் கேரக்டர், அந்த லால் அவர்களோட ஃபோட்டோவும் இருக்கும். ஒரு தலைவர்னு சொல்லிட்டு அங்கே ஃபோட்டோ மாட்டி வச்சிருக்கலாம். இன்னொரு பக்கம் இவரோட முன்னோர்களாக தெரியல அவங்க ஃபோட்டோஸு, இவ்வளோ விஷயங்கள் வச்சு நம்ம பார்க்குறப்பவே ஓகே இவங்களோட வீடுன்றது இங்கே கன்ஃபார்ம் ஆகுது. காத்துக்கிட்டு இருக்காங்க, அதுவும் தெரியுது இந்த ஃப்ரேமில். அதுவும் வெளியிலேருந்து குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும், உள்ளதா இருக்காங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி குரல் பயங்கரமாக கேட்டுக்கிட்டே இருக்கும், அவங்க காத்துக்கிட்டே இருப்பாங்க. Udhayanidhi Stalin கையில் பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி இருக்கும், வடிவேல் அவர்கள் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு துப்பாக்கி ஒன்று வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு பெரிய மோதலுக்கு தயாரான மாதிரி தான் இது தெரியுது. இதை பார்க்குறப்ப ஆக்சுவலாக அசுரன் படத்தில் ஒரு காட்சி வரும் பாருங்க, தனுஷ் கேரக்டர் உள்ளே பூந்து வெட்டுற மாதிரிலாம் அந்த சீக்வன்ஸை கொஞ்சம் ரெசம்பிள் பண்ணுற மாதிரி தான் எனக்கு பர்சனலாக தோணுது. இதில் என்ன ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பார்க்கணுன்னா, vadivelu கேரக்டர் ஒருவேளை பிரம்மையா இருக்கலாமோ அப்படின்ற டவுட் தான் இங்கே எழுதுங்க. எதை வச்சுப்பா சொல்றேன்னு கேட்குறீங்களா? சொல்கிற மக்களே, இல்லை ஆக்சுவலாக இவருக்கு காயங்கள் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. vadivelu கேரக்டர் பெருசாக காயங்கள் இருக்காது, ஆனால் சட்டையில் லேசான ரத்த கரைகள் மட்டும் இருக்கும். காஞ்சி போன ரத்த கரைகள், ஓகேவா? சில நாட்கள் உருண்டோன பிற்பாடு இருக்கும் பார்த்தீங்களா, அது போல கரைகள் இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, Mari Selvaraj அவர்கள் படத்தை தொடர்ந்து எடுத்து பாருங்களேன். முதல்ல வெளியான பரியேறும் பெருமாள் படத்தை எடுத்துக்கோங்க. இந்த கருப்புன்ற நாய் செத்து போயிடும், ஆனால் அந்த நாய் அந்த ஹீரோ கூட டிராவல் ஆகிற மாதிரியே காமிச்சிருப்பாங்க ஒன்று. கர்ணன் படத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரோட தங்கச்சி சின்ன வயசுலேயே செத்து போயிடுப்பாங்க. அந்த பேருந்து அதுக்கு ஒரு காரணத்தை ப்ளே பண்ணியிருக்கோம். அந்த தங்கச்சி ஏதோ இறந்து போன தெய்வம் வந்திருக்க மாதிரி படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிற மாதிரியே காமிச்சிருப்பாங்க. அந்த உயிரோடு இருக்க கேரக்டர்ஸ்க்கு உத்வேகம் கொடுத்து அந்த கேரக்டர் தளர்ந்துடாம கொண்டு போகிற ஒரு பாணி இருக்குல்ல, அதை Mari Selvaraj அவர்கள் முதல் ரெண்டு படத்துலையும் பயன்படுத்திட்டாரு. ஸோ மூன்றாவது படத்துலையும் அதை பயன்படுத்தாமல் இருப்பார்னு என்ன கேரண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைந்த vadivelu கேரக்டர் எந்த ஒரு சீக்வன்ஸில் மேபி பிரம்மையா அவர் கூட தோளோடு தோள் நிற்கிற மாதிரி காமிச்சிருக்கலாம். இதுவும் ஜஸ்ட் ஒரு அசம்ஷன் மட்டும் தான், படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இது அல்டிமேட் ஃப்ரேமுங்க. இந்த ட்ரைலர் முடியுதுல கடைசி ஃப்ரேம் இதுதான். Mari Selvaraj மட்டும் தான் இது போல எடுக்க முடியும் போல இருக்கு. என்னன்னா, கையில் ஒரு பன்றிக்குட்டியை வச்சுக்கிட்டு அதை தடவி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த ட்ரெய்லர் முடியும் போதும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாக் அவுட்டாக இருக்கும். பின்னாடி பன்றி கத்துற சத்தம் இருக்குல்ல, அது மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்படிதான் அந்த ட்ரெய்லரே முடியும். இதன் மூலமாக ஒரு உருவகத்தை நம்மளால புரிஞ்சிக்க முடியுதுங்க. இந்த உலகத்தில் எல்லா உயிர்களும் சமந்தான். அப்படி இருக்கிறப்ப பன்றியை மட்டும் எல்லாம் ஒதுக்குறோம். இதை Mari Selvaraj ஓட இந்த மாமன்னன் படம் சார்ந்து சொல்றதா இருந்தா, மனுஷங்க எல்லாரும் சமந்தானு, ஆனா சிலரை மட்டும் எதுக்காக ஒடுக்குறோம்? பன்றியை ஒதுக்குறோம் விலங்குகள்கிட்ட இருந்து தனியா, மனுஷங்களுக்குள்ள இருந்து மனுஷனையே ஒடுக்குறோம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான படம் இதுன்றத இந்த ஃப்ரேம்லேயே தெளிவாக சொல்லிட்டாரு. இந்த ட்ரெய்லரோட ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் அந்த நாய்கள் துரத்துற மாதிரியே ஒரு சீக்வன்ஸ் ட்ராவல் ஆகும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை துரத்துறதா இந்த பையனை காமிச்சிருப்பாங்க. இந்த பையன் தான் Udhayanidhi Stalin அவர்களோட சின்ன வயசு கேரக்டரான்னு தெரியல. இதுவும் படம் வெளியே வந்தாதான் தெரியும் மக்களே. அந்த நாய்கள் துரத்துறது உண்மையிலேயே இவர்தானா, இல்ல ஃபகத் ஃபாசில் சார்ந்து ஏவி விடப்பட்ட ஒரு விஷயமா? இது எல்லாமே படம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் நம்மளால முழுசா புரிஞ்சுக்க முடியும். என் அன்பான மாமன்னன் திரைப்படம் சார்ந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ரசிகர்களே, நீங்கள்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ட்ரெய்லர் முடியறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாமன்னா அப்படின்னு சவுண்டு வரும். வீட்டுக்குள்ள இருக்க அவங்கள வெளியே வர சொல்ற மாதிரி ஒரு சவுண்டு ஒன்று வரும். அப்ப ரெண்டு பேரையும் ஃப்ரேம்ல காட்டுவாங்க. ஆக்சுவலாக அதில் யாரோட பேர் உண்மையிலேயே மாமன்னன் அப்படின்னு படத்துல இருக்கும் நீங்க நம்புறீங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் எடுத்த ரெண்டு படங்கள் இருக்குல்ல, Mari Selvaraj ஓட படங்கள், இந்த பரியேறும் பெருமாளா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் கர்ணனா இருக்கட்டும், அந்த ரெண்டு படங்களோட டைட்டிலும் அந்த படங்களில் நடித்த ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டர் இருக்குல்ல, அதோட டைட்டில் தான் வச்சிருப்பாப்புல. பரியேறும் பெருமாள் அவரோட பேர் அதுதான், படத்துக்கு டைட்டில். கர்ணன் படத்துக்கு டைட்டில் அதுதான், அந்த கேரக்டர் ப்ரொட்டகனிஸ்ட் பேர் அதுதான். ஸோ இந்த படத்துல மாமன்னன்ற பேர் வைக்கப்பட்டிருக்குன்னா Udhayanidhi Stalin அவர்கள் தான் அந்த படத்துல ஹீரோ. ஆனால் அந்த ஈவெண்ட்டாக நடந்தப்ப எல்லாருமே வடிவேல் சார் தான் தூக்கி பேசினாங்க. இதெல்லாம் நம்மளுக்கே டவுட் வருது, ஒருவேளை இவரு பேர் மாமன்னனா இருக்குமோன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரெண்டு கேரக்டர்ல எந்த கேரக்டர் பேரு மாமன்னனா இருக்கலாம்? உங்களோட பதில் ஏதோ இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்டா லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.